வாங்க செவ்வாய் பிள்ளையார் ரெசிபிக்கு போவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இது ரேஷன் பச்சரிசி ஒரு டம்ளர். இதால் இதை கழுவிட்டு செத்த நேரம் காய போடணும். ஒரு துணியை விரித்து காய போடணும். நல்லா வாஷ் பண்ணிடணும். கொஞ்ச நேரம் ஊற விட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய போடணும். சாரி, காயப்பட வேண்டியதில் மறந்துட்டு சொல்லிட்டேன். இதை ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு மிக்சியில் அடித்து காட்டுறேன் பாருங்க. இப்போ அரிசியை வடிகட்டியாச்சு. வடிகட்டி இப்போ இந்த மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சிக்கணும். இதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டைனா உப்பு போட மாட்டாங்க. இதில் உப்பு போட்டுக்கிறேன். வீட்டுக்கு செய்கிறதுனால உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மாவாக அரைச்சிட்டேன். கொர கொரன்னு, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரப்பு இல்லாமல். இப்போ தேங்காய் ஒரு மூடி தேங்காய். இப்போ தேங்காய் தண்ணி, இந்த தேங்காய் தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசையணும். தேங்காய் இதில் போட்டாச்சு தேங்காய்லாம். இப்போ இந்த தேங்காய் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி மாவு உருட்டிக்கணும். இந்த உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன்னா இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். இதுலேயே இட்லி பானையை வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் வைக்க வைக்கணும். வைக்க வச்சு இதை அடை மாதிரி தட்டி வைக்கலாம். இந்த இதெல்லாம் எடுத்து போட்டு வைக்கலாம். அது மாதிரி வச்சா செவ்வாய் பிள்ளையார் இருக்கும். இப்போ இது கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு எடுக்க போகிறோம் பாருங்கள். இப்போ கொதிக்கிற தண்ணியில் இதை ஒன்று ஒன்றா போடுறோம் பாருங்கள். செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடிங்க. எங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒவ்வொன்றா ஸ்பூனில் எடுத்து வடிகட்டிக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மிகவும் சுலபமான முறையில். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நானே எதிர்பார்க்கல இதை. சூப்பர் கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது சாப்பிட்டு பார்த்தா.